தமிழ் மொழி மாதத்தை முன்னிட்டு ஏப்ரல் 9ஆம் தேதி சனிக்கிழமை தமிழர் பேரவை ஏற்பாட்டில் முன்னேற்றம் தமிழ் மாணவர்களுக்கான கருத்தரங்கு மிகச்சிறப்பாக MDIS அரங்கத்தில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வெவ்வேறு துறைகளில் வெற்றி பெற்ற 4 பேச்சாளர்கள் தங்கள் அனுபவங்களையும் வெற்றி பெற்ற உத்திகளையும் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பகிர்ந்து கொண்டனர்.
எக்ஸாம்ஸ் அப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்றது,
கூறின உத்திகள்லாம் நல்லா பயனுள்ளதா இருக்கு.
கீ பாயிண்ட்ஸ் நிறைய சொல்லி கொடுத்தாரு.
மாணவர்களோடு கேள்வி பதில் அங்கமும் இடம்பெற்றது.
இந்த கேள்வி பதில் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
அவங்க சொன்ன பதில் எல்லாம் வந்து எழுதி வச்சிருக்கேன்.
தமிழர் பேரவையின் தலைவர் திரு தேவேந்திரன் அவர்கள் பேச்சாளர்களை கௌரவித்தார்.
வந்த மாணவர்களாம் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம அவங்களோட கேள்விகளை கேட்டாங்க. இலக்குகளை எப்படி தீர்மானம் பண்றது, நேரத்தை எப்படி வகுத்துக்கிறது,
இந்த அனுபவங்களை மாணவர்கள் எடுத்துக்கிட்டு மேலும் மேலும் முன்னேறுவாங்கன்னு நான் நம்புறேன்.
இந்த மாதிரியான தமிழ் பேசும் முன்மாதிரிகள் நம்ம சமூகத்திற்கு மிக முக்கியம். பிள்ளைகளுக்கு தொடர்ந்து வெற்றியை நோக்கி நடைபோடுறதுக்கு இது ஒரு ஊக்குவிப்பா அமையும் அப்படின்னு நம்புறோம்.
தன்முனைப்பூட்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள நிகழ்விற்கு ஆதரவு வழங்குவது பெருமை கொள்கிறது உங்கள் வசந்தம்.
தடைக்கற்களை துணிச்சலாக எதிர்கொண்டால்தான் வாழ்க்கையில் வெற்றி நடை போட முடியும், முன்னேற முடியும். இதனை மாணவர்களுக்கு உணர்த்தும் நோக்கில் முன்னேற்றம் எனும் சிறப்பு தமிழ் கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. தமிழர் பேரவை ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு எமது நிருபர் அபிடா பேகம் சென்றிருந்தார்.
வாழ்க்கையில் பல தடைகளை கடந்து இன்று முன்னேறியிருக்கும் நால்வர் கருத்தரங்கில் பேசினர். பலர் ஏற்கனவே பயணம் செய்த பாதையைத்தான் இன்றைய மாணவர்களும் கடக்கின்றனர். எனவே பிறரின் கதை மாணவர்களுக்கு தூண்டுகோலாக அமையும் என்றனர் பேச்சாளர்கள்.
என்னோட முன்னாடி என்னுடைய அப்பா தான். அவர்கிட்டேருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள் வந்து இன்னும் பலருடைய பயணங்களை பார்த்து தெரிஞ்சப்ப நமக்கும் அதே மாதிரி பிரச்சனைகள் வரும். நமக்கும் அதே மாதிரி வந்து என்ன இலக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்கள் இவங்கெல்லாம் எப்படி அவங்களோட இலக்குகளை தேர்ந்தெடுத்தாங்க, எப்படி அதை நோக்கி போனாங்க, போனோடனே போய் உட்காந்துட்டாங்களா, இல்ல போற இடத்துல நிறைய விழுந்து எழுந்துருச்சு அதுலேருந்து கத்துக்கிட்டு போனாங்க அப்படின்னு கேட்கும் போது நமக்கும் பரவாயில்ல, நம்ம விழுந்தா அது பெரிய தப்பு கிடையாது, இது வந்து வெற்றியின் ஒரு பயணம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்.
மாணவர்கள் பல்வேறு அம்சங்களை இன்றைய கருத்தரங்கில் கற்றுக்கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியில வந்து ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு கத்துக்கிட்டேன். இங்கே நிறையா பேச்சாளர்கள் வந்து கதை சொல்லி அதில் உள்ள கருத்துக்களை உணர்த்துறாங்க. அவங்க சொன்ன கதை கருத்துக்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லதாக தெரிஞ்சிச்சு. அது என்னோட வாழ்க்கையில மிகவும் யூஸ் பண்ணுவேன். சொன்னது எல்லாத்தையும் நான் மனதில் வச்சுக்கிட்டு அவங்க எப்படி முன்னேறுறாங்களோ அதே போலவே நானும் முன்னேற ட்ரை பண்ணுவேன்.
நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறோன்னாக்கா அதை யாராச்சும் நம்மளை ரொம்ப புகழ்ந்தாலும் நம்மளை வந்து நீ நல்லா பண்ணலை அந்த மாதிரி சொன்னாலும் நம்ம வந்து அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். நம்ம எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கணும் ஐ ஆம் the best அந்த மாதிரி.
தமிழ் பாரம்பரியம், பண்பாடு ஆகியவற்றின் வழி துணிவு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தன்னடக்கம் போன்றவற்றை கற்றுக்கொள்ள முடியும். அவற்றின் மூலம் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் மீள்திறனோடு தமிழர் என்ற அடையாளத்தை நிலைநாட்டலாம் என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொண்டனர்.
கேள்வி பதில் அங்கம் அதற்கு சான்று.
அவங்களோட கேள்விகள்லாம் நிறைய முதிர்ச்சி உள்ள எந்த கேள்விகளா இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையில அந்த அளவுக்குலாம் பேசுன நினைவே இல்லை. எனக்கு தைரியம் நிறைய, அவங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு தமிழனா நீ வந்து உன்னோட வேலையை சிறப்பா செஞ்சேன்னா நிச்சயமா தமிழ் வாழும் உன் மூலியமா. ரஹ்மான் வந்து ஒரு ஆங்கில படத்துக்கு இசை போட்டு ஆஸ்கர்ல போய் அந்த ஆஸ்கர் மேடையில தமிழ் பேசினாருன்னா அது தமிழனுக்குள்ள பேர். மக்கள் பார்க்கும்போது அங்க தமிழ் வாழ்ந்துச்சு.
MDIS கல்வி நிலையத்தில் நடந்தது கருத்தரங்கு. 15 தொடக்கப் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 200 மாணவர்கள் அதில் கலந்து கொண்டனர்.